ஆண்டவரால் ஆசீர்வைக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், நியாயத்தை அறிவீர்களா? ஆகாயத்திலுள்ள நாரை முதலாய் தன் வேலையை அறியும். எரேமியா 8வது அதிகாரம் 7வது வசனம். மங்களஜோதி என்ற ஊர் எங்கே இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? ஒடிசா மாநிலத்தில் கோர்தா மாவட்டத்தில் உள்ள மிக பழமை வாய்ந்த ஒரு கிராமம். இந்த கிராமம் சிலிக்கா என்ற ஏரியின் வடக்கு பகுதியில் அமைந்துள்ளது. இந்த ஏரி சுமார் 1100 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. இந்த ஏரிக்குள் சில குட்டி தீவுகளும் உள்ளன. சுமார் 1,50,000 மீனவர்கள் இந்த ஏரியை நம்பி வாழ்கின்றார்கள். இந்த ஏரிக்கு வருடம் முழுவதும் பல நாடுகளிலிருந்து பறவைகள் வருவதும் போவதுமாக இருக்கின்றன. அக்டோபர் முதல் மார்ச் மாதம் வரை அதிகமான பறவைகள் வருகின்றன. வருடத்திற்கு சுமார் 5 லட்சம் பறவைகள் இங்கு வருவதாக கணக்கிட்டுள்ளனர். சில வகை பறவைகள் இந்த இடத்தை வந்தடைய நேர் வழியை உபயோகிக்காமல் சுற்றி பறந்து இங்கு வந்து சேருகின்றன. அவைகள் பிரயாணம் செய்யும் தூரம் 12,000 கிலோமீட்டர் ஆகும். 160 வகையான பறவைகள் வருவதாகவும் பறவை ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். தங்கள் நாட்டில் நிலவும் மிக குளிரான தட்பவெட்ப நிலையை தவிர்த்து இந்த ஏரிக்கு வந்து இங்குள்ள மரங்களில் தங்கி கூடுகள் கட்டி முட்டையிட்டு குஞ்சுகள் பொரித்து பெரிதானவுடன் அவைகள் பறந்து மீண்டும் தங்கள் நாட்டிற்கு செல்லுகின்றன. இப்படி ஒவ்வொரு வருடமும் நடைபெறுகின்றது. ஆரம்ப காலங்களில் இந்த மங்களஜோதி என்ற கிராமத்தில் வசித்த ஜனங்கள் இங்கு வரும் பறவைகளை வேட்டையாடி வந்தனர். உணவிற்காகவும் விற்று கிடைக்கும் வருமானத்திற்காகவும் இதை செய்தனர். பின்னர் பறவை பாதுகாப்பு குழுவினரின் தலையீட்டாலும் பறவைகளை காப்பாற்ற வேண்டுமென்ற விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டதாலும் தங்களது பழக்கத்தை மாற்றிக்கொண்டார்கள். இப்பொழுது பறவைகளை பார்ப்பதற்கும் அவைகளை படமெடுப்பதற்கும் பல நாடுகளிலிருந்து ஆயிரக்கணக்கான உல்லாச பயணிகள் இந்த கிராமத்திற்கு வருகின்றனர். பல வண்ணங்களிலும் பல அளவுகளிலும் வரும் வெளிநாட்டு பறவைகள் பார்ப்பவர்களின் மனதை கொள்ளை கொள்கின்றன. இந்த பறவைகள் யார் சொல்லி இங்கே வருகின்றன? இவைகளுக்கு வழிகாட்டுவது யார்? ஆகாயத்திலுள்ள நாரை முதலாய் தன் வேலையை அறியும் காட்டுப்புறாவும் கொக்கும் தகைவிலான் குருவியும் தாங்கள் வரத்தக்க காலத்தை அறியும். என் ஜனங்களோ கர்த்தரின் நியாயத்தை அறியார்கள். எரேமியா 8வது அதிகாரம் 7வது வசனம். பறவைகளுக்கு இருக்கும் அறிவு கூட நமக்கு இல்லை என்று கர்த்தர் வருந்துகிறார்.
நியாயம்தானே? நாம் எப்படி கர்த்தரின் நியாயத்தை எந்த அளவு அறிந்து வைத்திருக்கின்றோம்? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.